வணக்கம் Marabanu சொந்தங்களே, இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக்கோட வந்திருக்கு. இந்த டாபிக் IVF முறையில், அதாவது டெஸ்ட் டியூப் பேபி முறையில் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணுற ஃபேமிலிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு ஜெனட்டிக் டிசார்டரோட இருக்கிற ஃபேமிலிஸ் அடுத்த ப்ரெக்னன்சி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இன்னைக்கு நான் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. மிஸ் பண்ணாம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Pre implantation genetic diagnosis, PGT அப்படின்னு அதுக்கு பேருங்க. இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கருவை உருவாக்குறாங்க இல்லையா IVFல டெஸ்ட் டியூப் பேபி மூலமா, அந்த கருவை ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் இருக்குதா அப்படின்ற டெஸ்ட்டுக்கு உட்படுத்தி நல்ல கருவை மட்டும் உள்ள வைக்கிற ஆப்ஷன். கேட்கறதுக்கே ரொம்ப மேஜிக்கலா இருக்கு இல்லையா? இது ரொம்ப வேகமா டெவலப் ஆயிட்டு வர்ற ஒரு ஃபீல்ட். இதை யார் யாரெல்லாம் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப நாள் குழந்தை இல்லாம IVF முறையில கருத்தரிக்க போறாங்க அப்படின்னா அவங்க இந்த டெஸ்ட்டை கன்சிடர் பண்ணலாம். IVFல தான் போறோம்னு முடிவாயிடுச்சு, ஒரு கருவை உருவாக்க போறாங்க. அந்த கருவை உள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த PGT அப்படிங்கிற டெஸ்ட்டை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த கருவை உள்ள வைக்கிறது மூலமா குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ், பர்டிகுலரா டவுன் சிண்ட்ரோம் மாதிரியான பிரச்சனைகளை கண்டுபிடிக்க முடியும். அப்படி குரோமோசோமல் பிரச்சனையோடு இருக்கிற கருவை அவாய்ட் பண்ணிட்டு நல்ல கருவை மட்டும் உள்ள வைக்கிற ஆப்ஷன் இருக்கு. இது பண்றது மூலமா டெஸ்ட் டியூப் பேபி IVF பிரெக்னன்சில வரக்கூடிய பிரெக்னன்சி லாசஸை கன்சிடரபிளா குறைக்க முடியும். இந்த PGT அப்படிங்கிற லேட்டஸ்ட் டெஸ்டிங்கை நம்ம இன்னொரு குரூப் ஆஃப் ஃபேமிலிஸ்க்கும் யூஸ் பண்ண முடியும். அவங்க யாரு அப்படின்னா, இந்த சின்ன மரபணுக்கள், சிங்கிள் ஜீன் ரிலேட்டட் ப்ராப்ளமோட இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ். ஒரு பீட்டா தலசீமியா ப்ரீவியஸ் பேபிக்கு இருக்கு, ஒரு சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ் இருக்கு, அல்லது ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரோபி இருக்கு. இந்த மாதிரியான ஜெனட்டிக் டிசார்டர்ஸோட ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அஃபெக்ட் ஆயிடுச்சு. அந்த குழந்தையோட அம்மா அப்பாவை செக் பண்றோம், அவங்க ரெண்டு பேரும் கேரியர்ஸ்னு ப்ரூவ் ஆயிருக்கு. அல்லது ஒரு ஹீமோஃபிலியா பாதிச்ச ஒரு குழந்தை இருக்காங்க, டுஷின் மஸ்குலர் டிஸ்ட்ரோபி பாதிச்ச ஒரு குழந்தை இருக்காங்க, அவங்களுடைய அம்மாவை செக் பண்ணியிருக்கிறோம், அவங்க கேரியரா இருக்காங்க. இந்த பேரண்ட்ஸோட அடுத்த குழந்தைக்கு திரும்ப அந்த டிசார்டர் வரதுக்குரிய வாய்ப்புகள் 25% 50% வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, பிரெக்னன்சி போவாங்க. 12வது வாரத்துல நஞ்சுக்கொடி டெஸ்ட்டோ அல்லது 16வது வாரத்துல பனிக்குட நீரோ எடுத்து அந்த குழந்தை அஃபெக்டடா இல்லையா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நல்ல குழந்தையாக இருந்தா அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. அஃபெக்டட் குழந்தைனா இந்த மாதிரி டிசார்டர்ஸ்க்கு இப்போ ட்ரீட்மெண்ட் கிடையாது அப்படிங்கிறதுனால அவங்க டெர்மினேஷன் மட்டும்தான் ஒரு ஆப்ஷனாக கன்சிடர் பண்ண முடியும். இது கேட்குறப்போ ஏதோ வயிற்றுக்குள்ள டெஸ்ட் பண்ணி கருநிலையே கண்டுபிடிச்சிடுறோம், நல்ல விதமா அந்த டிசீஸை அவாய்ட் பண்ணிடுறோம் அப்படின்ற ஒரு ஆறுதலை தர்ற மாதிரி இருந்தாலும் அந்த 16வது வாரத்திலிருந்து 20வது வாரம் வரைக்கும் அந்த குழந்தைய கேரி பண்ணி அதுக்கப்புறமா அஃபெக்டட்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டெர்மினேஷன் போகிறது அப்படிங்கிறது பல பேர்த்தால ஏற்றுக்க முடியாத ஒரு பெயின்ஃபுல், எமோஷ்னலி டிஸ்டர்பிங் ப்ராப்ளமாக இருக்கு. இந்த மாதிரி ஃபேமிலிஸ்க்கு ப்ரீ இம்ப்ளான்டேஷன் ஜெனடிக் டயக்னோசிஸ் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ண முடியும். ஆனால் இதுலேயும் நெகட்டிவ் விஷயங்கள் இல்லாமல் இல்லை. ஒரு நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகி வயிற்றுக்குள்ள பனிக்குட நீர் எடுத்து டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கப்புல நம்ம இந்த பிஜிடிக்காகவே ஐவிஎஃப் முறையில் கருத்தரிக்க வைக்க வேண்டியது இருக்கும். அதனால ஏற்படக்கூடிய செலவுகள், அதுக்காக கொடுக்கக்கூடிய மெடிசின்ஸ், இது எல்லாமே ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் தான். அதையும் தாண்டி அந்த பிஜிடி அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு அந்த கருவை உள்ள வச்சாலும் அது 100% கரெக்டான ரிசல்ட்ஸை கொடுக்காது. ஒரு 90லேருந்து 95% வரைக்கும் அதை நம்பலாம் அப்படிங்கிறது தான் இப்பத்த ஸ்டடீஸ் எல்லாம் சொல்லுது. அப்படின்னா பிஜிடி பண்ணி ஒரு எம்பிரியோல அந்த சின்ன மரபணுக்கள் ரிலேட்டடான டெஸ்ட்டை பண்ணிட்டு உள்ள வச்சா கூட அந்த குழந்தை வளர்றப்போ 12வது வாரத்திலேயோ 16வது வாரத்திலேயோ டெஸ்ட் பண்ண வேண்டியது அவசியமாகுது. என்னதான் இந்த ப்ராசஸ் அண்டர்கோ பண்ணாலும் ஓரளவுக்கு நல்ல கருவை வச்சுட்டோம் அப்படின்ற அந்த திருப்தி கண்டிப்பா கிடைக்க தான் செய்யுது. இது ரொம்ப அப்ரிஹென்சிவா என்னால் இந்த பெயினை, இந்த வெயிட்டிங் பீரியடை தாங்க முடியாதுங்கிற ஃபேமிலிஸ் இந்த ஆப்ஷனை எடுக்கலாம். சில ஃபேமிலிஸ்ல இந்த சிங்கிள் ஜீன் டிசார்டர்ஸை தாண்டி குரோமோசோமல் டிரான்ஸ்லோகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்த ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ கேரி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி குரோமோசோமல் டிரான்ஸ்லோகேஷன்ஸ் இருக்கிற கப்பலுக்கு அடுத்த குழந்தைக்கு குரோமோசோமல் ப்ராப்ளத்தோட ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அவங்களுக்கும் இதே மாதிரி பனிக்குட நீரோ நஞ்சுக்கொடி டெஸ்டிங்கோ எடுக்க நாங்கள் சொல்லுவோம். ஆனா இந்த ஃபேமிலிஸ் ஐவிஎஃப் முறையில பிரெக்னன்சி போறாங்க, இந்த பிஜிடியை அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்லோகேஷன்ஸை ஐடென்டிஃபை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எகெயின் 100% ரிசல்ட் கொடுக்காது, இருந்தாலும் கிடைக்கிற எம்பிரியோஸ்ல டெஸ்ட் பண்ணிட்டு நல்ல எம்பிரியோஸை மட்டும் உள்ள வைக்கிறது மூலமா ஓரளவுக்கு அவங்களுக்கு அந்த பிரெக்னன்சி சக்சஸ் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாகுது. நான் சொன்ன மாதிரி ரெகுலரா ஒரு ஐவிஎஃப் பிரெக்னன்சி போற பேரண்ட்ஸ் தான், ஃபேமிலியில எதுவும் ப்ராப்ளம்ஸ் இல்லை, ப்ரீவியஸாக எந்த குழந்தைக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா அவங்க வெறும் குரோமோசோமல் ரிலேட்டட் டெஸ்ட் மட்டும் பண்ணா போதும். Pre implantation genetic testing aneuploidy detection அப்படிங்கிறது தான் அவருடைய பேர். இதுவே ஒரு ஃபேமிலியில ஜெனட்டிக் டிசீசஸ் ரன் ஆயிட்டு இருக்கு, அம்மா அப்பா அதுல கரியரா இருக்காங்க, அதை நம்ம அந்த கருவுல கண்டுபிடிச்சி உள்ள வைக்கணும் அப்படின்னா அதனுடைய பேரு PGTM, pre implantation genetic diagnosis molecular. இதுவே குரோமோசோமல் டிரான்ஸ்லோகேஷன்ஸை கேரி பண்ணிட்டு இருக்கிற அம்மா அப்பா அடுத்த பிரெக்னன்சில அவங்களுக்கு குரோமோசோமல் அப்நார்மாலிட்டியோட குழந்தை வேண்டாம் அப்படின்னா பண்ணக்கூடிய பிஜிடியோட பேரு PGTSR. Test tube baby மூலமா ஒரு கருவை உருவாக்கி அந்த கருவை டெஸ்ட் பண்ணி நல்ல கருவான்னு பார்த்து அதை மட்டும் உள்ள வச்சு அதை வளர்க்குறது அப்படிங்கிறது கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப மேஜிக்கலா, ரொம்ப அழகான விஷயமா, ரொம்ப ஈஸியான விஷயமா தெரியலாம். ஆனால் ப்ராக்டிக்கலி இந்த பிஜிடியில் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்க தான் செய்யுது.
IVF மட்டும்தான் போக போகிறோம் அப்படின்னு முடிவான கப்பிளுக்கு பிஜிடி அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா ப்ராசஸ், அவ்வளோதான். இன்னொரு டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க, கருவை உள்ள வைக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு. ஆனால் நேச்சுரலாக நான் ப்ரெக்னன்சி போய் நேச்சுரலாக கன்சீவ் ஆக வாய்ப்புகள் இருக்கக்கூடிய கப்பிள் இந்த பிஜிடி ட்ரை பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க இதுக்காகவே IVF pregnancy போக வேண்டியது அவசியம். ஸோ IVF அந்த டெஸ்ட் டியூப் பேபி ப்ரெக்னன்சியில் இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஏற்படக்கூடிய செலவுகள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ரொசீஜர் அண்டர்கோ பண்ணுற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப முக்கியமானது அவங்க மனசில் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த பிஜிடி அப்படிங்கிறது 100% ஃபுல் ப்ரூஃப் ரிசல்ட் கிடையாது. அதில் வர்ற ரிசல்ட்ஸில் ஃபால்ஸ் பாசிட்டிவ், ஃபால்ஸ் நெகட்டிவ்ஸ் இருக்கலாம். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறுபடியும் அந்த குழந்தைக்கு ரீடெஸ்ட் மாதிரி பனிக்குட நீர் எடுக்க வேண்டியது வரலாம் அப்படிங்கிறத மைண்டில் இருக்கணும். இதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம டெஸ்ட் பண்ணா கூட நார்மல் வந்திருந்தா கூட ஒரு அஃபெக்டட் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ நான் சொன்ன குரூப்ல இருக்கிற ஃபேமிலிஸ் யாராவது இந்த மாதிரி ஒரு டெஸ்டிங் பண்ணணும்னு ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா பெட்டர் ப்ராப்பரான ஒரு ஜெனட்டிக் கன்சல்டேஷன் எடுத்துட்டு அதை பத்தின பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஆப்ஷனை எடுங்க. இது பத்தி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது வேணும்னா எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் ஆன்சர் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன் யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க. So that's it for now. Thank you so much. See you soon. Bye.